ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இது ஒரு 24 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 788 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு நார்த் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஃப்ரண்டேஜ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. எலிவேஷன்லேயும் நல்ல ஒரு பேரகுலா டிசைன்லாம் வச்சு அழகாகவே பண்ணியிருக்காங்க. கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் கேட்டு நல்ல ஒரு எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ரேம்ப் அடிச்சிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சோக் பீட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது வந்து கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஸோ இதில் ரொம்ப பெரிய கார்லாம் நிறுத்த முடியாது, சின்ன கார் தான் நிறுத்த முடியும். ஸோ 24 ஃபீட் ரோடுன்றதுனால நீங்கள் வந்து கீழே கூட வெளியில் கூட நிறுத்திக்கலாங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் வந்து மேலே போகிறதுக்கு வழி. இது வந்து நார்த் என்ட்ரன்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ டோர்லாம் வந்து அவங்க வந்து இன்னும் செலக்ட் பண்ணல, நீங்கள் வேணாலும் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ரொவிஷன்ஸ் வந்து இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான். இது ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 12.5 சைஸில் ஹாலுங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே அழகாக உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல வெளிச்சத்துக்கு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து அழகாக வந்து கிச்சன் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ ஃபர்னிஷிங் ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ மறுபடியும் வந்து கிச்சன்லேருந்து ஹாலுக்கு வரீங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டிவி யூனிட் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஷெல்ஃபு, சோஃபா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சைட்லேயும் டிவி யூனிட் வச்சுக்கலாங்க. அதுக்கு நல்லா வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் இது அட்டாச் டாய்லெட்டோடு பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஷெல்ஃப்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு மார்பிள் டிசைனில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃப்லாம் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இதுக்கு பின்னாடி இங்கே ஒரு விண்டோங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குங்க இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும். ஸோ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் ஒயர்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு நல்ல வென்டிலேஷனுக்கும் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷன் விண்டோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவில் இங்கே வந்து சனி மூலையில் போர் வச்சுருக்காங்க. இது ஓப்பன் டு ஸ்கை. மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூமையும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இதுவும் வந்து மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் நல்லா 2 ஜன்னல் வச்சு அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இங்கேயே வந்து வெஸ்டர்ன் கிளாஸை பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து படிக்கட்டு கீழே வருதுங்க. ஸோ ஒரு காம்பேக்டான ஒரு வீடு, நல்ல ஒரு ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த வீடும். மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கபோர்டு ஒர்க்கும் நல்லா வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிவிசியில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி தாங்க. ஸோ இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனோடனே நான் ஃபுல் வீடியோ போடுறேன். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until that, bye from Anbu Bharathi.